தீமையின் உணர்வை பழந்துவிட்டு தீமை பழந்து உணர்வு விளைகின்றது. ஆக மனிதனான பின் தீமை பழந்திடும் ஆற்றல் பெற சமப்படுத்தும் உணர்வுகளை பெறுகின்றோம். ஆக சமப்படுத்தும் நிலைகள் வந்து இப்போ முதலை சீதாராம் சுவைக்குத்தக்க எண்ணங்கள், இப்ப மனிதனான பின் சமப்படுத்தும் எண்ணங்கள் பரசுராம். அப்போ ஒவ்வொரு மனிதன் எண்ணங்களை எப்பவுமே பலராம். ஒவ்வொரு எண்ணத்தின் உணர்ச்சிகள் நமக்குள் எவ்வாறு உருவாக்குகிறது தெளிவாக்கப்பட்டுள்ளது. இது பலராம். ஆக பலவற்றை ஆனாலும் நாம் என்ன செய்யறோம்? கர்ணக்கிழங்கு வேக வச்சு விஷயத்தை நீக்கிறோம். ஆகவே பகமையின் உணர்வு வரும்போது அருஞான உணர்வை எடுத்து இதனுடைய செயலற்றதாக மாற்றுதல் வேண்டும். நரசிம்மா அதன் உணர்வுகள் அந்த தீமையின் உணர்வை தணிக்கப்படும் போதுதான் மற்றவர்களை நினைக்கப்படும் போது நமக்குள் அந்த உணர்வின் தன்மை சமப்படுத்தி தன்னுடன் இயங்கும் நிலை வரும்போது பகமையற்ற உணர்வு விளைகின்றது. ஆக உயிருடன் ஒன்றி அந்த உணர்வின் தன்மை இயக்கப்படும் போதுதான் கல்கி. ஆக ஒளியின் சரீரமாக எதையும் மாற்றும் வல்லமை இந்த மனித உடலில் சேர்த்துக் கொண்டால்தான் ஆக வரும் உணர்வின் தன்மையை இன்று துருவத்தில் நின்று சமப்படுத்தும் உணர்வு வருகின்றது. ஆகவே நரசிம்மா தீமைகள் தனக்குள் நாடாது, அதனுடைய இணைகளை தனது வலு கொண்டு அதை தடைப்படுத்துகின்றது. இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போதுதான் இன்று துருவ நட்சத்திரமாகின்றான். ஆகவே அதனின் உணர்வின் துணை கொண்டு பின்பற்றுவோர் அனைவரும் இதை நுகர்ந்தான் அதனின் வலி கொண்டு சீர்படுத்தும் உணர்வு வருகின்றது. இதை நாம் அனைவரும் இன்று நாம் சிரமப்பட வேண்டியதில்லை. அவன் உணர்வு இங்கே கவர்கின்றது. பெரும் தகுதி உங்களுக்குள் பதிவாக்கின்னு நினைவு கொண்டு உங்ககிட்ட பெற்று தெரிந்து கொண்ட பெற்றரா உங்ககிட்ட பதிவு. இதை நினைத்த உடனே எந்த நேரத்தில் கோபம் வருதோ அந்த ஈஸ்வரா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும். ஆக இப்படி அவங்ககிட்ட மனசை மாற்றுதா உடனே இதை நினைத்த உடனே அதை நீக்கிறதுக்கு வலுப்பெறும், நீக்க முடியும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விதமான உணர்ச்சிகள் நம்மை தூண்டும். ஆக அதுக்கு அடிமையாகாதபடி அதை அகற்றுதல் வேண்டும். இல்லை என்றால் இன்ஜின் ஓடாது. இன்ஜின் ரிப்பேர் எந்த ஊருக்கு போவீங்க? தொழிலும் கெடும், தன் வாழ்க்கையின் மன வேதனை உருவாகும். அப்புறம் உடலின் தன்மையாக செயலற்றதமாக இருக்கிற கொஞ்சம் சம்பாதிச்சிருந்தால் புறம் தீர்ந்து போகும். இதுக்கு தான் செலவழிக்க வேண்டும். அப்புறம் எல்லாம் செய்தான் ஆண்டவன் என்னை சோதிக்கின்றான், இதுதான் வரும். இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபடுவதற்குத்தான் அருண் ஞான வித்துகள் இடைமறித்து உங்களுக்குள்ளே அந்த அருண் ஞானம் பெறுவதற்கும் தீமைகள் வருவதும் தீமையை அகற்றும் உணர்வை நுகரப்படும். இது உங்களுக்குள் அறிவின் ஞானமாக வளர்ந்து தீமையை தனக்குள் வளராது தடுக்கும். ஆகவே இதை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய நிலையில் உங்கள் வாழ்க்கையில் முழுமை பெறும் உணர்வினை குரு அருள் உங்களுக்குள் திருவருளாக உருவருகின்றது. இன்று 67 97 இந்த 2000 என்று வரப்போகும்போது பக்கத்தில் வந்துருச்சு. என உலக விஞ்ஞானம் மனிதன் விஷத்தின் தன்மை ஆற்றல் பெருகி கொண்டிருக்கும் போது அதை பிளந்து தனக்குள் நுகரும் உணர்வின் ஆற்றல் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் எடுத்துக்கொண்டால் நமக்குள் நாம் இந்த உலகில் நாம் அந்த அருள் ஞானத்தை நமக்குள் பெறுகின்றோம். ஆகவே நாம் இப்போதே தயாராக வேண்டும். நம் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்து கொண்டு நம்ம அருகிலே இருக்கிறவருக்கு இந்த உணர்வை ஊட்டப்படும் போது அந்த உணர்வும் விளைகின்றது, வலுவும் பெறுகின்றது. இப்போது அணுகுண்டை வெடிக்க செய்தான் என்றால் அணுக்கதிர்கள் எல்லா பொருள்களும் உண்டு, கதிரியக்கம் உண்டு. இதை தாக்கி பின் தன் இனத்தை கூட்டிக் கொள்ளுகின்றது. உணர்வின் வலிமையான பின் இரும்பு உலோகமே ஆவியாக மாற்றி விடுகின்றது. கரும் பாறையாக இருந்தாலும் அதற்குள் அணுக்கதிர்கள் மோதிய பின் இதை ஆவியாக மாற்றுகின்றது. புயலைப் போல கிளம்பி தன் வலுவை கூட்டிக் கொண்டே போகின்றது. ஆக வலுவை கூட்டினாலும் இந்த இயக்க சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியான பின் அவனுடைய எல்லை வரையில் அது இயக்கம், பின் அது மடிந்துவிடும். ஆனால் மடிந்தாலும் விஷத்தின் தன்மை இதை காற்று மண்டலத்தில் கலந்து நுண்ணிய அலைகள் மனிதனுக்குள் சென்ற பின் இந்த உணர்வின் தன்மை மனிதன் என்ற கருவை அழித்துக் கொண்டிருக்கும். விஞ்ஞான அறிவால் இவன் கண்டுணர்ந்தாலும் மனிதனாக உருவாகும் அந்த உயர்ந்த எண்ணங்களை அதை அழித்துக் கொண்டே இருக்கும். ஆக இதை போன்ற நிலையில் நாம் பூமியில் வளரும் நச்சுத்தன்மையிலிருந்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வின் தன்மை ஒவ்வொன்றிலும் பரப்பி இருளை வெல்லும் சக்தி நமக்குள் வர வேண்டும். இதை நீங்கள் பெறுவீர்கள். அதனால்தான் அருஞான உணர்வு உங்களோட பெற்றவர்தாச்சுன்னா ஒவ்வொரு நிமிஷமும் இதை எடுத்து அப்பப்போ அதை சீர்படுத்திக் கொள்ள உங்கள் ஞானம் வேலை செய்யும். இது இந்த வழியை செய்தால் இதற்கு நாம் என்ன வழி செய்வது, வராது தடைப்படுத்துவது எப்படி, மீண்டும் நல்ல குணங்களை நாம் எப்படி இயக்குவது என்ற உணர்வுகள் உங்கள் உள் நின்று இதை இயக்கத் தொடங்கும். ஆக அதை நீங்கள் பெறுவீர். குரு அருள் என்றும் உங்களுக்குள் திருவருளாக இயக்கும். அருள் ஞானத்தை நமக்குள் பெருக்குவோம். நமக்கு அறியாது வரும் இருளை அகற்றுவோம். பிறருடைய உணர்வுகள் அறியாத இயக்கம் இருளிருந்து மீட்டுவோம் என்ற இந்த உணர்வை நமக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் மீள வேண்டும் என்று எண்ண வேண்டும் என்றால் அவன் செய்த தப்புக்கு அவன் அனுபவிக்கிறான்னு விட்டோம்னு நமக்குள் சீக்கிரம் ஊடுருவும். இதை போன்ற நிலையிலிருந்து நாம் விடுபடல் வேண்டும். ஆகவே இப்போது நாம் தியானிப்போம். அருள் ஞானத்தை நமக்குள் வளர்ப்போம். கண்டிப்பா மணி என்ன ஆகுது? 12:10. கொஞ்சம் இருக்காது. இப்ப நம்ம சொன்னது. ஆகவே அத்தகைய நீக்கும் உணர்வு நீங்கள் வலுப்பெற்று விட்டால் இந்த உணர்வின் தன்மை உங்கள் எண்ணம் தீமைகளை உங்களுக்குள் வராது ஒரு காவல்காரனாக நின்றுவிடும். இதை நாம் ஒரு பழக்கத்திற்கு வந்து பழக வேண்டும். இதை நாம் செய்யல் வேண்டும். ஆகவே இதன்படி நாம் இப்போ நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் கூட்டு தியானங்களை நாங்கள் வெளியிடும் மாத வெளியீட்டிலும் சில நிலைகளை வெளியெடுக்கின்றோம். அங்கே மாத வெளியீட்டின் தன்மை படித்து காண்பித்து அது ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரத்தில் படிச்சிடலாம். அதை படித்து விட்டு அந்தந்த மாத வெளியீடு உங்கள் உள் சுருக்க உணர்வுகள் அங்கே வருகின்றது. அதை சொல்லி நீங்கள் தியானித்துக் கொண்டோம். இப்போ இதிலே சொல்லும்போது நாம் அந்த அருஞானம் பெறுகின்றது. ஆக நாம் சொல்லின் தன்மை நமக்குள் விளைகின்றது. இந்த ஞானத்தின் தன்மை வளைகின்றது. இந்த உணர்வுகள் எல்லோருக்கும் ஒன்று சேர்த்து வளர்கின்றது. ஆகவே இதை நாம் சீராக பயன்படுத்தி அந்த உணர்வை நாம் வளர்ப்போம். நாம் வாங்கிய ஒவ்வொரு நூல்களும் வெளியிடும் நூல்களை நீங்கள் வீட்டிலே அது பத்திரமாக வைத்துக் கொள்ளும். அது பூஜை அறையில் தான் வைக்க வேண்டும். வெளியில் அனாவசியமாக போட வேண்டாம். அதன் உணர்வின் தன்மை பதிவானால் அங்கு நறுமணத்தின் தன்மை உங்கள் உடனடியாக இயக்கும். இன்று சீக்கியர்கள் எவ்வாறு அந்த அவருடைய புத்தகத்தை தான் அது வைத்து அதுவே தான் பூஜிக்கின்றார். குரு நானக்கு உபதேசித்த உணர்வு. இதே போல நம் குரு அருள் கொடுத்த உணர்வின் தன்மையை வெளியிட்ட நூல்களை உங்கள் பாட நூல்களைப் போல அங்கே பேணிக்காரும். அதில் உண்டான அறிவுகள் அனைத்தும் உங்களுக்குள் தெளிவாக்கும். அதனுடைய அருஞானத்தை நீங்கள் பெற முடியும். மற்ற நூல்களைப் போல அலட்சியப்படுத்தி வெளியிட வேண்டாம். மாத வெளியீடுகளை ஒன்றொன்று இணைத்து அது ஒன்றொன்றாக சேமித்து உங்களுடைய பூஜை அறைகளில் வையுங்கள். இது நினைவாற்றல் உங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உன் நன்மையாக்கும். அதனை நாம் செயல்படுத்தும். ஆக நமக்குள் நின்ற உணர்வின் தன்மை நம்மை இயக்க வேண்டுமே தவிர பிறருடைய உணர்வுகள் நமக்குள் சொல்லால் திருத்த முடியும் என்றால் முடியாது. ஆக நமக்குள் வளரும் உணர்வுகளே நமக்குண்டு தீமைகள் அகற்றும் வலிமை வரும். ஆனால் பிறருடைய சொன்னால் இந்த நிலைகள், இதை நமக்குள் வரும் வறுமை நிலைகள் அல்லது கடுமையான நிலைகள், வெறுப்பின் நிலைகள் நல்லவைகள் வராது. இது தடுத்து வெளியிலேயே நிறுத்தும். ஆகவே நமக்குள் பதிவாக்கும் உணர்வை நினைகொண்டு நாம் குரு காட்டிய இதை வலு சேர்க்கப்படும் போது தீமை நிலை வராது, இது தடுத்து நிறுத்தும். இதை நாம் பெறுவோம் என்று இப்போது நாம் தியானிப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் மேகங்களில் படர்ந்து மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்து ஏரி குளங்கள் நிரம்பி தாவர இனங்கள் செழித்து ஊரும் உலகமும் உலக மக்களும் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்ப நாம் சொன்னது மழை மேகங்களில் பட வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அதிலும் அந்த காந்த புலன் அறிவு உண்டு. இப்ப நம் நினைவினை அந்த மேக கூட்டத்தில் நினைவினை செலுத்தப்படும் போது அங்கேவும் அந்த உணர்வுகள் படுகின்றது. நம்முடைய நினைவுகள் எதுவோ அது உணர்வின் நிலை மழை நீருடன் கலந்து புவியில் படரப்படும் போது தாவர இனங்கள் இருக்கும் தீமைகளை அகற்றுகின்றது. அதே சமயத்தில் இப்புவியில் படர்ந்துள்ள தீமையின் உணர்வுகளை அடக்குகின்றது. இதே போலதான் ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கும் உணர்வுகள் இப்புவியில் படர வேண்டும் என்றும் நம் எண்ணத்தை பரப்பப்படும் போது நமக்குள் இரண்டர கலந்து ஆக மதபேதமின்றி இனபேதமின்றி மொழிபேதமின்றி மனபேதமின்றி என்ற உணர்வுகள் நமக்குள் கலந்து இந்த ஒளி அலைகளை பரப்பப்படும் போது இதன் உணர்வின் நினைவாற்றல்கள் ஒவ்வொரு நிமிடத்திலும் இது மற்றவருடன் கலந்து சகோதர உணர்வுகளை வளர்க்க இது உதவும். நாம் வீணாக பேசுகிறோம் என்றல்ல, நாம் வெளியிடும் உணர்வுகள் இங்கே பரவுகின்றது. பகமை உணர்கொண்டு நாம் பேசும் உணர்வுகள் பரவப்படும் போது பகமையின் எண்ணங்கள் கொண்டும் போது அது உணர்வுகள் ஊக்கம் கொடுத்து பகமையை வளர்க்கின்றது. பகமையை அகற்றும் உணர்வுகள் நாம் வெளிப்படுத்தும் போது ஆக எண்வோர் பகமை அகற்ற வேண்டும் என்ற எண்வோர் உணர்வுகளில் கலந்து அது வலிமை ஊற்றி பகமையை அகற்றும் சக்திகள் பெறுகின்றது. இதை போல மழை நீருடன் கலக்கப்படும் போது பகமை உணர்ச்சிகளை தணிக்கும் நிலையும் தாவர இனங்களில் பகமை உணர்வின் அணுக்கள் விளைந்து தாவர இனங்களை அழித்திடும் சக்திகள் குறைகின்றது.
ஆக நீர்வளங்களின் நல்ல நிலைகள் கலக்கப்படும் போது தாவர இனங்கள் செழித்து வாழ வளர அது உதவுகின்றது. இதெல்லாம் மனிதன் ஆக பல கோடி தாவர இனங்களை எடுத்து உணவாக வளர்த்து நம் உடலில் வளர்த்த இந்த உணர்வுகள் இதே நினைவின் ஆற்றல் கொண்டு உணரின் ஒளி அலைகளை பரப்பப்படும் போது இவை அனைத்திலும் கலந்து எந்தெந்த தாவர இனங்களை உணவாக உட்கொண்டோமோ அதன் உணர்வுகள் இவை கலந்து அதில் உள்ள தீமைகளை அகற்றவும் இது உதவும். இது எல்லாம் நம்மை அறியாமை இயக்கும் எண்ணங்கள். ஆக நம்மை அறியாமை பல தீமையின் உணர்வுகள் நமக்குள் எடுக்கப்படும் போது தீமையின் உணர்வுகள் நமக்குள் எப்படி கலக்கின்றதோ இதை போல நம்மை அறியாமை தீமைகள் இயக்குகின்றதோ இதை போல தீமைகள் உணர்வுகளை அருள் ஞானி உணர்வுகளை பரப்பப்படும் போது தீமைகள் அகற்றப்படுகின்றது. இதே போல நாம் கூட்டு தியானங்களில் ஆங்காங்கு இருக்கப்படும் போது ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதே போல தியானத்தில் அனைவரும் ஒன்று சேர்த்து மகரிஷியின் அருளுணர்வு அவர் உடலிலே படர்ந்து அவர்கள் அறியாத தீய வினைகளால் விளைந்த நோய் நீங்கி அவர் உடல்கள் நலம் பெற்று மகிழ்ந்து வாழும் அந்த சக்தி மகரிஷியின் அருட்சக்தியால் அவர்கள் பெற வேண்டும் என்று எண்ணி 2 3 தரம் சொல்லுங்கள். அந்த உணர்வின் தன்மை வெளியே பரப்பும் போது உங்கள் உணர்வுகள் செவிப்புலன் பற்று அதே உணர்வுகள் அவர் நகரப்பட்டு அவர் உடலில் அந்த நோயின் கடுமை குறைவதை பார்க்கலாம். இதை மீண்டும் மீண்டும் அவர் எண்ணத் தொடங்கினால் நீங்கள் இட்ட உணர்வுகளை அவர் வளர்த்து அந்த கடுமையான நோயும் தணிக்க அவர் உதவும். ஆகவே இதை போல நாம் செயல்படுத்தல் வேண்டும். ஒரு குடும்பத்தில் நாம் தியானத்திற்கு சென்றோம் என்றால் அந்த குடும்பத்தில் இதே போல எத்தனையோ சாபலைகள் உண்டு. இந்த உணர்வின் தன்மை நான் அந்த குடும்பத்தில் சாபலைகள் நீங்கி தீ அலைகள் நீங்கி அந்த குடும்பம் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை பதிவாக்கிவிட்டால் நாம் எடுத்துக்கொண்ட வலிவின் தன்மை அங்கு வீடுகளில் உள்ள காந்த புலனரை பதிவு செய்யும். ஆக இந்த உணர்வுகள் நினைவூட்ட உதவும். தீமைகள் அகற்றும் எண்ணங்கள் வருகின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் இந்த உணர்வுகள் பதிவாக்கப்படும் போது அது உணர்வுகள் ஒவ்வொரு நிமிடத்திலும் நன்மை பயக்கும் சக்தியாக மாறுகின்றது. இதே போல ஒரு குடும்பத்தில் அதி சிரமம் என்றிருந்தால் நாம் கூட 10 பேர் 20 பேர் என்ற நிலைகள் அங்கு அமர்ந்து இந்த உணர்வுகளை தியானித்து இதை செயல்பட்டோம் என்றால் அவர்கள் தொழில் வளம் பெறவும் கடும் பிணியிலிருந்து நீங்கவும் அருள் ஞானம் பெருகும். அவர்கள் ஞானத்தின் வழியில் வழிநடக்கும். நம்முடைய உணர்வுகள் நாம் அங்கே பாய்ச்சும் இந்த என்ன வலிமை அவங்களுக்கு கிடைக்கச் செய்ய இது உதவும். ஆகவே இதை நாம் கூட்டு தியானங்கள் ஆங்காங்கு அந்த குடும்பம் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வின் இயக்கம் கொண்டு நாம் கூட்டு அமைப்புடன் அதை செயல்படுத்துங்கள். ஆக நன்மை பயக்கும். இதை நாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இதை செயல்படுத்தி அதை அவர்கள் உடல் மகிழ்ந்து வாழ்வதை நாம் கண்டு நாம் மகிழ்ச்சி பெறும் தன்மை நமக்குள் வளர்த்தல் வேண்டும். இதை அனைவரும் செய்யுங்கள். அருள் ஞானம் பெறுங்கள். அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் இணைங்கள். அருள் வழியிலே இந்த வாழ்க்கை வழிநடத்தும். அருள் ஞானியுடன் ஒன்று வாழ்வோம். என்றுமே அருள் ஞான உணர்வுடன் ஒன்றி வாழ்ந்து அருள் மகிழ்ச்சிகள் சென்ற இடத்தில் அவருடன் ஒன்றியே வாழ்வோம். பிறவியில்லா நிலைகள் பெறுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன்.